இந்த ஆசனம் எல்லாமே நம்முடைய விந்து ஆற்றலை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஆசனம். பொதுவாகவே நம்ம வந்து யூரினை கட்டுப்படுத்துவோம். இப்போ ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், திடீர்னு யூரின் வருது, உடனே நம்ம பஸ்ஸில் போயிட முடியாது. ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ அந்த யூரினை அப்படியே கட்டுப்படுத்துவோம். நினச்ச மாத்திரத்தில் கட்டுப்படுத்துவோம். அப்புறம் பஸ்ஸு நின்னதுக்கப்புறம் போய் பாத்ரூமில் போய் போவோம். யூரின் வர்றது சிறுநீர் பையிலேருந்து வரும். சிறுநீர் பையிலேருந்து கிளம்பி நம்ம யூரித்ரா குழாய் வழியாக நம்முடைய லிங்கத்தின் வழியாக வெளியே வர்றது யூரின். அதே மாதிரி தான் வித்து ஆற்றலும் டெஸ்டாஸ்ட்ரோனில், அதாவது நம்முடைய வெதர் அதில் உற்பத்தியாகி செக்ஸுவல் கிளாண்டில் சேமிக்கப்பட்டு செக்ஸுவல் கிளாண்ட்லேருந்து நம்மளுடைய பெனிஸ் வழியாக வெளியே வரும். அப்போ இந்த யூரினும் சரி வித்தும் சரி ஒரே பாதையில் தான் வெளியே வரும். அப்போ உன்னால் யூரினை கட்டுப்படுத்த முடியுது, வித்துவை கட்டுப்படுத்த முடியலை. காரணம், யூரினை நம்ம கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி பழகிட்டோம். சின்ன வயசுலேயே இருந்து கட்டுப்படுத்தி பழகிட்டோம். விந்துவை கட்டுப்படுத்தி பழகலை. அதை நம்ம பயிற்சியின் மூலமாக தான் கொண்டு வர முடியும். அதுக்கு நாம் பண்ணக்கூடிய முதல் ஆசனம் மலாசன கிரியா. இங்கே பாருங்க, இயல்பாக எல்லாரும் ஏஞ்சி நின்னுக்கோங்க. ரெடி? இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரிலாக்ஸ். ம் இடது கால் இடது பக்கம், வலது கால் வலது பக்கம், முடிஞ்ச அளவுக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இதை. ரெடி? கீழே உட்காருதீங்க, மேலே எழுந்திக்கிறீங்க. ரெடி? உட்காரும்போது மூச்சை உள்ளே இழுக்கணும். அந்த மாதிரி.
அந்த மாதிரி பண்ணணும். ரெடி? நேரம் நின்றுக்கோங்க. ஒரு டென் கவுண்டிங் பண்ணுறோம். மூச்சை உள்ளே இழுங்க. So ஹம். ரெடி? ஒரு ten counting. Steady. So hmm so two so three so four so five so six so seven so eight so nine so ten. Relax.